எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றிலேயே இவ்வளவு குறைந்த தொகுதிகளை நாங்கள் பெற்றதில்லை என்றும் அவர் சொல்கிறார். உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றிலேயே நீங்கள் இதைவிட கூடுதலான இடங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த பெற்ற இடத்தில் எல்லா இடங்களிலும் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்து விடவில்லை. இன்றைக்கு நீங்கள் ஆறு தொகுதிகளை நீங்களும் பெற்றீர்கள். நீங்களும் நான்கு இடங்களில் அங்கு வெற்றி பெற்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு பொதுவாகவே நீங்கள் ரெண்டு பேர் கம்யூனிஸ்டுகள் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்றால் ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே மூன்று அல்லது நான்கு பேர் என்று நினைக்கிறேன். அதில் ரெண்டு பேர் இங்கிருந்து தான் சென்றிருக்கிறீர்கள். எனவே சென்றது மட்டுமல்ல, ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கை நீட்டி அறிவாலயத்திலே இருந்து வாங்கித்தான் நீங்கள் தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள். இந்த நன்றி கடனுக்காகத்தான் இவ்வளவு நாள் நீங்கள் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று உள்ளுக்குள் குமுறி கொண்டிருந்தாலும் உதட்டளவில் எதையும் சொல்லவில்லை. தேர்தல் வருகிற நேரத்தில் நீங்கள் அதுவும் தவெக என்ற ஒன்று இல்லை என்றால் நிச்சயமாக இந்த மிரட்டல் கூட இவர்களிடமிருந்து வராது.